அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளையும் கும்பிடுகின்றோம் இல்லைங்கய்யா?
ஆ?
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளையும் கும்பிடுறோம்.
ம்.
அது கும்பிடும்போது ஒவ்வொரு நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி தந்ததா, ஞானிகள் வகுத்து வைத்ததா, இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொண்டதா?
ம். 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 இது முன்னோர்கள் ஏற்படுத்தி தந்ததுமா. முன்னோர்களினுடைய அறியாமையால் பயம், பக்தி, ஞானம் இது மூணும் சேர்ந்து எதையாவது ஒன்று கும்பிட்டு, இப்போ ஒரு கடன் கேட்குறோம், ஒருத்தர்கிட்ட கேட்குறோம் கிடைக்கல, இன்னொருத்தரை கேட்கலாம், இன்னொருத்தரை கேட்கலான்னு போலியா, அந்த மாதிரி இந்த கடவுள் காப்பாற்றுறதுனால அந்த கடவுள் காப்பாற்றுவார், அந்த கடவுள் காப்பாற்றுனால இந்த கடவுள் காப்பாற்றுவார்ன்ற பயத்தில் பலவிதமான தெய்வ வழிபாடுகளை வச்சுக்கினாங்க. அது எப்படின்னா அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்சபடி தெய்வ வழிபாடை வச்சாங்க. ஆனால் தெய்வம்ன்றது உலகத்தில் ஒரே ஒரு தெய்வம்தான், பெரும் தெய்வம், அதுவே சிவம். அதுதான் உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது, உயிரினம் அத்தனையும் இயக்குது. அதனால தான் நான் சொன்னேன், செயற்கையால் இறைவனை வழிபடாதீங்க, இயற்கையால் வழிபடுங்கன்னு. இயற்கைன்றது சந்திரன், பூமி, சந்திரன், சூரியன், வெள்ளி, இது நாலும் தான் கடவுள். இதை மனிதனால் செய்யவும் முடியாது, எழுதவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆனால் மனிதன் எழுதின வேதங்கள்லாம் அழிஞ்சிடும். ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு வேதங்கள் வரும், ஒவ்வொரு வேதங்கள் அழிஞ்சிடும், ஒவ்வொரு வேதங்களில் ஒவ்வொரு கடவுளை பற்றி புகழ்ந்து இருக்கும். ஆனால் மனிதனை பற்றி புகழ்ந்து பேசணும். மனிதனுக்குள்ளே தான் இருக்குது கடவுள். அந்த கடவுளை புகழ்ந்து பாடுறதும் புகழ்ந்து பேசுறதும் தான் மகான்களுடைய வேலையாக இருந்தது. அந்த மகான்கள் சொன்னது ஒரு கடவுள் தான். அதனால தான் சொன்னார், அதை எது நீ கடவுள்னு எடுத்துக்கிறியோ. இப்போ ஒரு கோவிலுக்கு போகிற, அதை கல்லுன்னு நினச்சின்னு கும்பிட்டீங்கன்னா அது கல்லாக தான் இருக்கும். கடவுளுன்னு நினச்சின்னு கும்பிட்டீங்கன்னா அது கடவுளாகிடும். அதனால் நீ கும்பிட்றதை பொறுத்து இருக்குதுடா, உன் மனம் எவ்வளோ உருகுதோ அந்த அளவுக்கு அந்த கல்லும் உருகும்னாரு. அதனால் இப்போ அருணகிரி சொன்னார், நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதரும் சண்முகனுக்கு எல் சேர் செஞ்சேல் புனைமாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம். ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய். தேடும் காய மாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனேனாரு. அதனால் அதை கல்லுன்னு நினைக்காத, கடவுளுன்னு நினச்சின்னு வழிபடு. முருகன்னு நான் எனக்கு பிடிச்ச பேரை சொன்னேன், உனக்கு பிடிச்ச பேர் சிவம்ன்ற, உனக்கு பிடிச்ச பேர் அம்பாள்ன்ற, உனக்கு பிடிச்ச பேர் விஷ்ணுன்ற, ஆனால் தெய்வங்கள் ஒரு பொருள் தான், வேறு வேறு பொருள் கிடையாது. மனிதனுடைய மனம் வேறு வேறுவாக இருக்கிறதால வேறு வேறு தெய்வங்களை வழிபடுறான். ஆனால் கடவுள் ஒன்று தான். எவன் எப்படி வழிபட்டாலும் கடவுளேன்ற வார்த்தை ஒன்று தான். அந்த கடவுளேன்னு தான் வழிபட்டாகணும் அப்படின்ட்டு மகான்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கம்மா.
ஒரு கணவன் மனைவி,
ம்.
கணவன் மனைவிக்கு கணவனுக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அவங்க மாங்கல்யத்தை தான் குறிப்பாக சொல்கிறாங்க ஐயா.
ஏம்மா?
மாங்கல்யம் அவங்க வந்த நேரம் அவங்க மாங்கல்யம் தான் இப்படி ஆச்சு, மாங்கல்யத்தினால தான் நல்லது நடந்தது, மாங்கல்யத்தினால தான் கெட்டது நடந்ததுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ சரி சரி.
இதுக்கு என்ன உங்களுடைய கருத்து?
மாங்கல்யம் மனுஷன் செய்ததும்மா, விதியை மனுஷன் செய்யறதில்லை. விதியால் நடக்கப்படுறது தான். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுது, பொண்ணை பார்த்தா பையனுக்கு பிடிக்கல, பையனை பார்த்தா பொண்ணுக்கு பிடிக்கல. ஆனால் ஏதோ தாய் தப்பம் வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் பிடிக்காத கல்யாணம் 100 வருஷம் வாழறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணி 3 மாதத்தில் கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம்? விதி தான் காரணமே தவிர மாங்கல்யம் மனுஷன் செய்தது, விதியை கடவுள் செய்தது. விதியினுடைய பயனுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் அமையுமே தவிர மாங்கல்யத்தால் அமையாது. காரணங்களை காட்டுறதுக்காக இதெல்லாம் சொல்லப்படுறதே தவிர அதனால் ஒன்றும் கிடையாது. மாங்கல்யம் அறுத்துட்டா மாங்கல்யமே இல்லாத எத்தனையோ பொம்பளை சண்டை போட்டு நான் அறுத்து போட்டுடுறா, திருப்பி மறுநாள் எடுத்து கட்டிக்கிறா. அதனால் மாங்கல்யம் அறுத்துட்டாலும் கணவன் செத்து போடுவானா? இந்த கற்பனைகள்லாம் இருக்கக்கூடாது. நிஜ வாழ்க்கையை சிந்திச்சு பாருங்க, உண்மையை சிந்திச்சு பாருங்க. அது ஒரு உருவம், கணவன்றும் ஒரு உருவம், மனைவி என்ற ஒரு உருவம். இது ரெண்டுக்குள்ள உறவாடுற அந்த விதியும் மதியும் தான் வாழ்வே தவிர மேலே போட்டுக்கிற நகையோ மேலே போட்டுக்கிற மாங்கல்யமோ அடையாளம் தான் மாங்கல்யம். இது கல்யாணம் ஆன பொண்ணு அப்படின்னு அடுத்தவங்களை காட்டுறதுக்காக கட்டப்படுறது தான் மாங்கல்யம். அதனால் அது ஒருத்தனை கொல்லவும் கொள்ளாது, ஒருத்தனை காப்பாற்றவும் காப்பாற்றாது. ஆனால் விதி கொல்லவும் கொல்லும், காப்பாற்றவும் காப்பாற்றும். அதனால் விதியினுடைய பயன்படி தான் வாழ்க்கை அமையுமே தவிர தாலி கட்டுறான் அன்றைக்கே இறந்து போயிடுறான். இதெல்லாம் எதுக்காக அவன் இறக்கணும்? இறக்கிறதுக்காகவா ஒரு பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டினான்? அவனுடைய விதி அப்படி மாறி போனால் என்ன பண்ணும்? யார் தடுக்க முடியும்? அவன் மாங்கல்யம் என்ன பண்ணும்? அதனால் மாங்கல்யத்து மேலாம் இது வந்து காரணங்களை சொல்லி நம்ம பழிக்கு ஆளாக்கிறத தவிர மற்றவங்கள நம்மளுடைய விதி நம்மளை விட்டு மாறலை அப்படின்னு உணரணும். அந்த உணர்வு இல்லாததால் இந்த மாதிரி அடுத்தவங்க மேலே பழிய சொல்கிறோம் நம்ம. அதனால் மாங்கல்யத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
மனிதனோட காலம் வந்து 120 வருஷம் சொல்கிறாங்க. அப்போ அந்த 120 வருஷத்தை கடந்தும் வாழ முடியுமா?
120 வயசே இல்லையே.
அது இல்லை, அதாவது அவங்க அதாவது மகான்கள் அது அந்த பராசர் அந்த ஜோதிடர் எப்படி சொல்கிறேன், அந்த 9 கிரகமும் அந்த அந்த கணக்கு இருக்குது. அதில் வந்து 120 வருஷம் வரும். அந்த 120 வருஷம் வகுக்கப்பட்டது. ஆனால் இப்போ நீங்கள் கூகுள் பண்ணி 122 வருஷம் கூட வாழ்ந்தவங்க இருக்கிறாங்க, 140 125 கூட வாழ்ந்தவங்க. அது எப்படி வாழ முடியுமா? இல்லை அவங்க கணக்கு தப்பாக இருக்குமா? வாழ
சரி, ஜோசியக்காரன் சொன்ன மாதிரி யாராவது வாழ்ந்துக்கிறாங்களா? ஃபஸ்ட்டு
இல்லை, வாழ்ந்தது கிடையாது. அதுக்கு தான் கேட்குறேன்.
வாழ்ந்ததே கிடையாது.
ஆனால்
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அது ஒரு
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜோசியம் என்றது எங்கே யூஸ் பண்ணோம்? ஒரு நெருப்புக்குது, ஒரு வீட்டையும் இருக்கலாம், ஒரு வீட்டுக்கு வெளிச்சம் தரக்கூடிய ஒரு விளக்காவும் அந்த நெருப்பை மாற்றலாம். புரியுதா நான் சொல்றது?
ம்
நெருப்பு மாதிரி வீட்டுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளா தேவையான அளவு அந்த ஜோசியத்தை பயன்படுத்திக்கலாம். உனக்கு நேரங்காலம் தெரியாது, எப்போ எதை பண்ணுன்னு தெரியாது.
ஆமாம் சார்.
ஒரு ஜோசியம் பார்த்துக்க வேணாம்.
ஆமாம்.
நம்பிக்கை இருந்தா, எல்லாரையும் சொல்றது இல்லை, நம்பிக்கை இருந்தா சாமி இந்த காரியத்தை எப்போ தொடங்கலாம் கேட்டு தொடங்கினா அதோட அதை விட்டுடணும்.
ம்.
உன் வாழ்நாளெல்லாம் உன் நிழல் மாதிரி ஜோசியத்தை கையில் வச்சு தெரிஞ்சிருந்தா விமோச்சனமே இல்லாமல் காலி ஆயிடுவோம்.
இப்போ
ஜோசியம்ன்றது வழி துணைக்கு வச்சுக்கலாம், வாழ்க்கை துணையாக மாற்றிடக்கூடாது.
அதாவது நான் ஆரம்பத்தில் நம்பிட்டு இருந்தேன். இப்போ என்னன்னா ஜோதிடத்தை நம்புறதை விட்டுட்டேன். அதாவது ஜோதிடத்தை என்ன பொறுத்து உண்மைதான், ஆனால் அதை நம்புறதை விட்டால் தான் இந்த பாதைக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரி.
அதே வாழ்க்கையில் சில விஷயங்கள் எதிர்கொள்ளிச்சிக்கினே இருக்கும். நீ ஆரம்பத்தில் இப்போ சொன்ன பத்தியா ஃபஸ்ட்டு, சாமி என்னால் கஷ்டப்படும் போது ஜோசியத்தெல்லாம் தேடி ஓடணுன்னு, அதோட பாதிப்பு ஒன்றும் ஒன்று விட்டு போகல. அதனால தான் எங்கே சுற்றினாலும் அங்கே வந்து நிற்கிற.
ஆமாம் சாமி,
நல்லா பாடம் பண்ணி ஜோசியத்தை நம்பாத, புரியுதா?
நம்பாத.
அதை தாண்டினா வேற ஒரு வாழ்க்கை இருக்குது. இறைவனை மீறி ஒரு சக்தி இல்லை, அதை நம்பினா எந்த ஜோசியமும் வேலை செய்யாது.
சரி,
புரியுதா?
இப்போ வந்து இப்போ ஞான பாதைக்கு வந்துருக்கும் சாமி. இந்த ஞான பாதைக்கு வர்றதுக்கு முன்னாடி பக்தியில் இருந்திருக்க அவசியம் இருக்கும் வேணுமா அப்படின்னு பக்தியில் இருந்திருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா சாமி. பக்தின்னு ஒண்ணு இல்லைன்னா மனுஷன் முதல்ல முரடன் ஆயிடுவான், முட்டாள் ஆயிடுவான், கடைசியில ஒண்ணுமே இல்லாத போயிடுவான். ஒரு பக்தன் தனக்கு மேல ஒரு சக்தி இருக்குதுப்பா, அந்த சக்தி இந்த முருகர் கோயிலில் முருகன் ஆகுது, சிவன் கோயிலில் சிவன் ஆகுது, பெருமாள் கோயிலில் பெருமாள் ஆகுது, அம்மன் கோயிலில் அம்மன் ஆகுது. இதெல்லாம் பெருந்தெய்வம்பா, இதெல்லாம் வேணாப்பா. எங்க ஊர்ல ஐயனார் ஆகுது, எங்க ஊர்ல குலதெய்வம் ஆகுது. எந்த சக்தி? என்னை காப்பாற்றக்கூடிய சக்தி ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்குதுப்பான்னு நம்பினா அங்க பக்தி வரும். புரியுதா? இந்த பக்தி என்ன பண்ணும்? அடிப்படை இந்த கட்டுமானம். இப்ப பாடம் பண்றோம், இங்க என்ன சொல்றோம்? குலதெய்வத்தை கும்பிட சொல்றது இல்ல, அதை கும்பிடு இதை கும்பிடு எதையும் சொல்றது இல்லை. இங்க கும்பிடக்கூடியது ஒன்னே ஒண்ணு, குருநாதரை கும்பிடுப்பான்றோம். அப்ப நம்ம இங்க எதை வளர்க்குறோம்? குரு பக்தியை வளர்க்குறோம். குரு பக்தி வளர்ந்தா என்ன ஆகும்? நீ அந்த கலையை சீரியஸா செய்வ, திறம்பட செய்வ, குருநாதரோட ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். குரு பக்தி இல்லைன்னா என்ன ஆகும்?
குருவே இல்லைன்னு சொல்ற ஒரு நாள். ஏன்னா குரு மேல பக்தி இல்லாத ஒருத்தன் 1000 பாடம் பண்ணாலும், எந்த பாடம் பண்ணாலும் குரு ஆசி இல்லா ஒருவன் வாசி பயகிடினும் ஊர் போய் சேர, எந்த ஊர் போய் சேர மாட்டான். வாசியே பண்ணாலும் வாசிக்கு சொந்தக்காரன் ஒரு ஊர்ல இருக்கிறான். வாசிக்கு சொந்தக்காரன் யார் சாமி? சிவன். வாசியை திருப்பி போட்டான்னா வரும் சிவ சிவான்னு வரும். அப்போ வாசிக்கு சொந்தக்காரன் யாரு? சிவன் தான் வாசிக்கு சொந்தக்காரன். குருவோட ஆசி இல்லாத ஒருத்தன் வாசி பழகணும், சிவன் என்ன பண்ணுவான்? எட்டி உதைப்பான். யாரை ஒச்ச மாதிரி? யமனை ஒச்ச மாதிரி. குருவோட ஆசி இருந்தா யாருக்கு ஆசி வரும்? குரு பக்தி இருந்தா குருவோட ஆசி வரும். குருவோட ஆசி வந்தா எட்டி உதைக்கக்கூடிய சிவன் இப்ப அள்ளி அணைச்சிப்பான், மார்க்கண்டேயன் நினைச்ச மாதிரி. புரியுதா? வேறு வாசின்னா ஏதோ பாடம் இல்லை, குரு பக்தி தான் நாளைக்கு வாசியா மாற போகுது. அந்த வாசி தான் நாளைக்கு சிவத்தை காட்ட போகுது. அப்ப எது ஒன்று அடிப்படை? இவ்வளோ பெரிய பில்டிங் எங்க நிக்குது? அடிப்படை கட்டுமானத்துல இது நிக்குது. அது அடிப்படை கட்டுமானம் எது? பக்தி. அந்த பக்தின்னு இல்லைன்னா யோகம் வராது, யோகம்னு வரலன்னா ஞானம் வராது, ஞானம் வரலன்னா சிவனும் வரமாட்டான். யார் வருவா? யமன் தான் வரணும் வீட்டுக்கு. அவன் தான் அப்பப்போ வந்து போவான். இப்படி ஒரு பொழப்ப போய் பேசாம செத்தே போயிடலாம் போல இதே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வாழ்க்கையில ஏற்படும். யாருக்கு? குரு பக்தி இல்லாத ஒருத்தன் இப்போ நாமளே கண்ணுக்கு எதிராக பார்க்குறோம். குருவே இல்லைன்னு சொல்லக்கூடியவன்லாம் வாழ்ந்துனுக்குறான். காரணம் என்ன? அவனுக்கு எங்க தைரியம் வந்தது? குரு மேல பக்தி இல்லை. காரணம் என்ன? குரு பக்தியை வளர்க்கல. ஏன்னா அவர் தான் குருனே சொன்னதில்லை, அப்புறம் அவர் ஏன் வளர்க்க போறாரு? ஆனா நாமெல்லாம் சீடன், நமக்கெல்லாம் ஒரு குரு இருக்காரு. அப்ப நாம என்ன பண்ணணும்? என் குருவை விட உயர்ந்த குரு யாரும் இல்லைன்னு நாம தலையில வச்சு கொண்டாடினா நமக்கு அடுத்து வர தலைமுறைக்கு குரு மேல பக்தி வரும். பக்தி நல்லா இருந்ததுன்னா அவங்க பண்ணக்கூடிய பாடம் நல்லா பண்ணுவாங்க, பண்ணக்கூடிய யோகம் ஞானத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஞானத்துக்கு போனா எதை தேடி போனானோ அவனை அதுவாகவே மாறி நிற்பான். எல்லாத்துக்கும் காரணம் எது? குரு பக்தி. புரியுதுங்களா? பக்தி இல்லாதவன் முட்டாளாவும் முரடனாவும் போவான் சாமி. வாழ்க்கையில பார்க்குறோம், கண்ணெதிரில் பார்க்குறோம். புரியுதா? பக்தி வேணும்.
மகான்கள் வந்து ஞானத்தை அடைஞ்ச பிறகு அவங்க இந்த பூமியில் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு பிடிமானம் இருக்கணும் அப்படின்னு ராமகிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பிடிமானம் இருந்தது.
ம் ம்
இப்போ ஐயாவுக்கு 30 வயசுல ஞானம் அடைஞ்சதுன்னு வீடியோவில் சொல்லியிருக்காரு.
ம்
அப்போ இவ்வளோ காலம் அவர் இங்கே இந்த பூமியில் இருக்கிறதுக்கு அவருக்கு ஏதோ ஒரு பிடிமானமாக இருந்தது.
அதான் சொன்னார் என்ன, நான் அப்பவே போய் சேர்ந்துட்டு இருப்பேன்.
புடிச்சிடலான்னு போனேன், இறைவனை எட்டி உதச்சிட்டான். அன்றைக்கே நான் போயின்னு இருந்தேன்னா இன்றைக்கி உங்ககிட்டலாம் மல்லு கட்ட வேண்டிய வேலையே கிடையாது. அவர் நம்ம கிட்டெல்லாம் மல்லு கட்டலைன்னா நமக்கு யார் வந்து சொல்ல முடியும்? மகானு பூர்ண ஞானம் அடைஞ்ச பிறகு இங்கே வாழ வேண்டிய வேலை இல்லை. ஆனால் இறைவன் என்ன பண்றான், நீ வந்தது உன்னை வரைக்கும் காப்பாத்திட்டு போக போறியா, இல்லை உன்னை நம்பி வரக்கூடிய எல்லாரையும் காப்பாத்திட்டு வர போறியா? யாருக்கிட்ட கேட்பான்? உன்னை என்கிட்ட கேட்க மாட்டான். ஞானம் அடைஞ்சவங்க கிட்ட இறைவன் இரண்டு கேள்வியை முன்வைக்கிறான். எப்பா நீ ஞானத்தை அடைஞ்சிட்ட, சரி வந்துடுறியா? இல்லை இந்த உலகத்துல வாழ்ந்து இதெல்லாம் தேடி தெரியக்கூடிய கூட்டத்தை ஞானத்தை அடைய வச்சுட்டு நீ வரியா அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஐயோயோ இந்த ஊர்ல போனா நான் என்ன ஆகும் தெரியாது, இறைவா என்னை பிடிச்சிக்கோன்னு போற கூட்டமா இருக்குது, ஐயா உங்க உத்தரவு என்னவோ அப்படின்னு இங்க வந்து நம்மள மாதிரி முட்டா மக்கள் எல்லாம் அறிவுரை சொல்லி திருத்தி, ஞானம்டா இதானாப்பா, இது வாடா, இந்த மாதிரி வந்து நான் ஞானத்தை அடைவேன்னு இறைவன் ஒரு வாக்கிய கொடுக்குறான். யாருக்கு? மகான்களுக்கு. அந்த செகண்ட் ஹாப்பு முதல் இதுல என்ன பண்றாரு, அவங்க அவங்களுக்காக வாழறாங்க, எப்படியாவது ஞானத்தை அடைஞ்சு இறைவனோட கலந்துடணும், இந்த பாழா போன உலகத்துல வாழக்கூடாதுன்னா அவன் ஞானத்தை அடையிறாங்க. இறைவன் இன்னொரு பகுதியை கொடுக்குறான். அந்த பகுதியில நான் அடைஞ்சிட்டேன்டா, என்னை நம்பி வர எல்லாருக்கும் நான் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு அப்புறமா வர்றதுக்கு வாய்ப்பை கொடுக்குறாரு. அப்படி வந்தவர் தான் நம்மளுடைய குருநாதர். புரியுதுங்களா?
அந்த சிவனுக்கு மட்டும்தான் திருவிளையாடல் ஆட தெரியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி சொல்கிறப்ப இப்போ நம்ம இப்போ இங்கே ஆசிரமத்தில் நடக்கிறதும் ஐயாவோட திருவிளையாடல் தான் இருக்கும் அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது அவர் விளையாட எவ்வளோ போதோ போக விட்டு அவர் தனக்குள்ளே அடக்கிப்பார் ஒரு நாள். அதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த குரு பார்க்குறாரான்னு தெரில மேலேருந்து. ஆனால் இந்த குரு நம்மளை எப்பயுமே பார்ப்பாரு. அவர் பார்க்க நம்மளுக்கு கோடி நன்மைன்றதை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.